S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பாதை தமிழ் தேசியத்துக்கு முரணாக உள்ளது, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. இனங்களுக்கிடையே ஏற்பட்ட முரண்பாடு நல்லிணக்கத்தை பாதித்தது, பிரதமர் ஹரிணி. கிழக்கில் காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும், ஜனாதிபதி தெரிவிப்பு. கிழக்கில் காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும், ஜனாதிபதி தெரிவிப்பு. கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் விவசாய காணி பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அக்கரைப்பற்று பகுதியில் நேற்று இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தோல்வியுற்ற அரசியல் தரப்பினர் மக்களிடம் பிளவை ஏற்படுத்துவதற்கு விளைகின்றனர். கடந்த காலங்களில் திகன, அக்குரணை, அழுத்கம உள்ளிட்ட பகுதிகளில் முரண்பாடு ஏற்பட்டதுடன் பல வழிபாட்டு ஸ்தலங்கள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. எனினும் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் அவ்வாறு இடம்பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என உறுதியளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அண்மையில் கொழும்பில் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டமை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்துரைத்திருந்தார். குறித்த இளைஞன் தாமாகவே விரக்தியான மனநிலைக்கு சென்றிருந்ததாகவும் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதுடன் இது தொடர்பில் அவரின் பெற்றோருக்கு அறியப்படுத்திய போது இந்த விடயத்தை அடையாளப்படுத்தியமைக்காக அவர்கள் நன்றி தெரிவித்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இளைஞன் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பாதை தமிழ் தேசியத்துக்கு முரணாக உள்ளது, கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பாதை தமிழர் தேசியத்துக்கு முரணாக உள்ளதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பிரசார கூட்டம் ஒன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது தேசிய மக்கள் சக்தியை எதிர்ப்பதைப் போன்றே கடந்த காலங்களில் ஆட்சி புரிந்த ஏனைய கட்சிகளையும் எதிர்த்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். பிள்ளையானை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாதன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இனங்களுக்கிடையே ஏற்பட்ட முரண்பாடு நல்லிணக்கத்தை பாதித்தது, பிரதமர் தெரிவிப்பு. கடந்த காலங்களில் இனங்களுக்கிடையே ஏற்பட்ட முரண்பாடு நல்லிணக்கத்தை பாதித்ததாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் வேலணை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்று கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் எங்களுக்கிடையே ஏற்பட்ட வன்முறைகளினால் இனங்களுக்கிடையே முரண்பாடுகள் உருவாகின. அது நல்லிணக்கத்தை பாதித்தது. அந்த முரண்பாடுகள் அனைத்தும் தற்போது ஒழிக்கப்பட்டுள்ளதுடன் அனைவரும் உடன்பாடுகளுடனும் நல்லிணக்கத்தை நோக்கிச் செல்லும் திசையில் பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். சுதந்திரத்துக்கு பின்னர் இந்த நாட்டில் பலர் ரத்தம் சிந்தியது போதும். தாய்மார் தங்களின் பிள்ளைகளை இழந்து அழுதது போதும். அந்த வேதனையிலிருந்து மீளப் பெறுவதற்காக அதனை சரி செய்ய வேண்டிய சூழல் எமக்கு தேவைப்படுகிறது. அதனூடாக நல்லிணக்கம், நீதி மற்றும் நேர்மையான சூழலை உருவாக்க வேண்டும். பல்வேறு இனங்கள் சேர்ந்து வாழக்கூடிய நாடாகவே எமது நாடு உள்ளதென பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குச்சீட்டுகளை இந்த மாத இறுதிக்குள் விநியோகிக்க நடவடிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் ஒரு கோடி வாக்குச்சீட்டுகள் இதுவரையில் அச்சிடப்பட்டுள்ளதாக அரசு அச்சமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். சகல வாக்குச்சீட்டுகளும் இந்த மாத இறுதிக்குள் விநியோகிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது பேர் இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்காமல் கிடைக்கின்ற ஆசனத்தில் பயணியுங்கள், தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிப்பு. மக்களுக்கு போதுமான பேருந்துகளை இன்றும் சேவையில் ஈடுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கமளித்துள்ள அந்த ஆணைக்குழுவின் போக்குவரத்து மற்றும் சேவை கண்காணிப்பு பணிப்பாளர் போதுமான பேருந்துகள் தயார் நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சில சந்தர்ப்பங்களில் உரிய ஆசனம் கிடைக்கும் வரையில் மக்கள் காத்திருப்பதுடன் அதனால் வரிசை உருவாகின்றது. இதன் அடிப்படையில் தேவையான அளவில் மாத்திரம் பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்காமல் கிடைக்கின்ற ஆசனத்தில் பயணிக்குமாறு பொதுமக்களிடம் கோருவதாகவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் போக்குவரத்து மற்றும் சேவை கண்காணிப்பு பணிப்பாளர் ஷெரின் அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இடியுடன் கூடிய மழை, பொதுமக்கள் அவதானம். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்படுகிறது.
மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆடை கொள்வனவில் ஆர்வம் காட்டும் மக்கள். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடைகளை கொள்வனவு செய்வதில் பொதுமக்கள் அதிகளவில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கடந்த வருடத்தை விடவும் இந்த வருடத்தில் பொருட்களின் விலை பாரியளவில் அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்ந்தும் அதிகரிப்பு. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பேர் நாட்டுக்கு வந்துள்ளனர். இந்தியாவிலிருந்தே அதிக சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து பத்தாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேரும், பிரித்தானியாவிலிருந்து ஏழாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேரும், ரஷ்யாவிலிருந்து ஆறாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று பேரும் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேசிய ஒற்றுமை நிச்சயம் கட்டியெழுப்பப்படும். அருண் ஹேமச்சந்திர. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் தேசிய ஒற்றுமை நிச்சயம் கட்டியெழுப்பப்படும் என பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடியில் வீண் விரயம், பிழையான அரசியல் கலாச்சாரம் நீக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். ஏனைய நாடுகளின் மத்தியில் இலங்கையையும் முன்மாதிரியான நாடாக மாற்ற வேண்டும் என அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் அரசாங்கம் தடுமாறுகிறது. ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவிப்பு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தடுமாறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்காக பல்வேறு வாக்குறுதிகளை வழங்குவதே தேசிய மக்கள் சக்தியின் தேவையாக இருந்ததாக ராதாகிருஷ்ணன் கூறினார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கான செல்வாக்கு தற்போது மக்களிடையே குறைந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட வருபவர்களுக்கு விசேட சந்தர்ப்பம். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட வரும் உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் இந்த விசேட சந்தர்ப்பம் வழங்கப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைதிகளின் உறவினர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரும் உணவு, இனிப்புகள் மற்றும் சுகாதார பொருட்களை அவர்களுக்கு வழங்க முடியும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடல்சார் அனர்த்தங்கள் தொடர்பில் அறியப்படுத்த அவசர தொடர்பு இலக்கம். போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் படகொன்று இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த படகு தொடர்பில் மேலதிக தகவல்கள் வழங்கப்படும் என இலங்கை கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்தவும் கடல்சார் அனர்த்தங்கள் ஏற்படுமாயின் அது தொடர்பில் அறியப்படுத்தவும் கடலோர காவல்துறை நூற்று ஆறு என்ற அவசர தொடர்பு இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறித்த எண் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் இருக்கும் எனவும் எந்த ஒரு அவசர நிலையிலும் தகவல்களை வழங்க கடலோர காவல்துறைக்கு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பலாலி புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் விபத்து, ஒருவர் பலி. பலாலி புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உழவு இயந்திரத்துடன் உந்துருளியொன்று மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் பலாலி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். வெளிமடையில் பேருந்து விபத்து, இருவர் காயம். வெளிமடையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்று வெளிமடை நுகத்தலாவ பிரதேசத்தில் நேற்றிரவு விபத்துக்குள்ளாகியுள்ளது. வீதிக்கு அருகே கவனக்குறைவாக திரும்பிய பாரம் தூக்கி வீதியில் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வெளிமடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து மிகவும் சேதமடைந்துள்ளதுடன் விபத்து தொடர்பில் வெளிமடை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.